கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள எஸ்.என்.வி. குளோபல் பள்ளியின் கோ குளோபல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்னும் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள எஸ்.என்.வி. குளோபல் பள்ளியின் ஆண்டு விழா கோ குளோபல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்னும் தலைப்பில் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. கோவை நலசங்க தலைவர் மகாவீர் போத்ரா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அபியாஸ் அகாடமியின் நிறுவன இயக்குனர் கலைமாமணி லாவண்யா சங்கர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கிடையே உரையாற்றினார். தொடர்ந்து விளையாட்டு, கல்வி உள்ளிட்ட துறைகளில் சிறந்து செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்திய நாட்டின் சாதனைகளை கூறும் விதமாக கோ குளோபல் என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியாவின் பன்முகத்தன்மையை எடுத்துக்கூறும் விதமாக மாணவ மாணவிகளின் நடன மற்றும் நாடக நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. நிகழ்ச்சியில் பள்ளியின் துணைத் தலைவர் கமலேஷ் பாப்னா, பள்ளியின் செயலாளர் நிஷாந்த் ஜெயின், துணை செயலாளர் ரதன் போத்ரா, பொருளாளர் அசோக் லூனியா, துணை பொருளாளர் குலோப்சந்த் மேத்தா, முதல்வர் சாம்சன், செயல் அலுவலர் சந்தோஷ்குமார் மற்றும் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பள்ளியின் முதல்வர், எங்களது பள்ளியில் மாணவ மாணவிகளின் தனித்திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி, விளையாட்டு, அறிவியல் என அனைத்து திறன்களையும் ஊக்குவித்து வருவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஆசிரிய ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.